ஹாய் விவர்ஸ், இன்றைக்கி வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா ஒரு சூப்பரான ஒரு நண்டு கிரேவி தான் செய்ய போகிறோம். இதை வந்து க்ளீன் பண்ணாமல் காட்டுறேன். ஆனால் க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா தண்ணி விட்டுடும். அதனால் வந்து இதை அப்படியே காட்டுறேன். தாளித்து முடித்த பிறகு தான் இதை க்ளீன் பண்ணி போடணும். இதுக்கு தேவையான பொருட்களை இப்போ பார்த்துடலாம். ரெண்டு பெரிய தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு மூணு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக. இது பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்கு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு நாலு சின்ன வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு. இது உரலில் போட்டு நல்லா இடித்து வச்சுருக்கேன். இது கருவே இது கடுகெல்லாம் போட தேவையில்லைங்க. இதுதான் இப்போ தாளிக்க போகிறோம். அடுத்தது மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூளுங்க. இது ரெண்டு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் போடணும். இப்போ நம்ம இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். கடாய் நல்லா காஞ்ச பிறகு ஒரு நூறு கிராம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு நூறு கிராம் அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. இது எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு இப்போ நம்ம வந்து இடித்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை. இது நல்லா கொஞ்சம் செவக்கட்டும். அடுத்தது மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதை போட்டுக்கலாம். இதுவும் நல்லா செவந்து வரட்டும். வெங்காயம் நல்லா செவந்து வந்துடுச்சு. இதில் வந்து நம்ம வந்து என்ன போட போறோம்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது நல்லா வந்து கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. அரைச்சி வச்ச தக்காளி அதில் போட்டுக்கலாம். இந்த தக்காளி வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் பெரிய ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதனால நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சம் உப்பு, ஒரு ஸ்பூன் அளவு உப்பு போட்டால் போதும். இப்போ இதை நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் இந்த பச்சை வாடை போட்ட பிறகு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம் அதில். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து நண்டு க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி நண்டு க்ளீன் பண்ணுறதுன்னு காட்டுறேன்.
இந்த தோல், இது மேலே ஒரு தோல் இருக்கும். இப்போ இந்த தோலை வந்து நல்லா பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஏற்கனவே கழுவி வச்சுட்டேன். இதில் இருக்கிற மண்ணெல்லாம் இப்போ எடுத்தாச்சு. பாருங்க, இந்த அந்த ஓடை வந்து இந்த மாதிரி தான் வந்து எடுக்கணும். இந்த சைடில் வந்து இந்த மாதிரி இருக்கும். இந்த சைடில் அதையும் எடுத்துடணும். இதுக்கு நடுவில் வந்து செதை மாதிரி இருக்கும். ஆனால் இதெல்லாம் செனை, அதனால் இது எடுக்க தேவையில்லை. இந்த குட்டியாக இருக்கிற காலை மட்டும் எடுத்தால் போதும். இந்த அளவு எடுத்தால் போதும். பாருங்க, இதுதாங்க. இது உள்ளே இருக்கிறது வந்து எடுக்கக்கூடாது. ஏன்னா இது உள்ள செனையாக இருக்கும், நல்லா இருக்கும், இது டேஸ்டாக ருசியாக இருக்கும். அதனால் நிறைய பேர் இதை எடுத்துருவாங்க. நான் எல்லாம் எடுக்க மாட்டேன். இந்த மாதிரி தாங்க க்ளீன் பண்ணணும். இப்போ நண்டெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சுங்க. பாருங்க, இப்போ இதை வந்து மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் வாஷ் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் போடுறதுனால என்னன்னா கவுச்சி வாடாமல் வா அந்த வாடை இல்லாமல் இருக்கும். அதனால தான் மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணுறது. இதேன்னு இல்லை, மீன், எறா, கறி முதல் கொண்டு மஞ்சள் பொடி போட்டு வாஷ் பண்ணிட்டீங்கன்னா எந்த ஸ்மெல்லும் இருக்காது, நல்லாயிருக்கும். பாருங்க, நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கோம். இதை எடுத்து போட்டுடலாம் குழம்புல. கிரேவி வந்து ரெடியாக இருக்கு. இப்போ இந்த டைமில் நம்ம வந்து நண்டை வந்து இப்படி போட்டுக்கலாம், கவுத்து போட்டுக்கலாம். இது இப்படி போட்டால் உள்ளே இருக்கிறது நல்லா சீக்கிரமாக வேகும். இதை கொஞ்ச நேரம் வேக விட்டு அதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். அது வரைக்கும் மூடி வச்சிடலாம். இது ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இதை நல்லா வந்து திருப்பி போட்டுருங்க. இந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு நல்லா வேக விடணும்.
இன்னும் நல்லா திக்காகட்டும். இது நல்லா மூடி வச்சு நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதுக்கு மேலே கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் போட்டோன்னா கொஞ்சமாக கிளறி விட்டுட்டு அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே லைட்டாக கொத்தமல்லி தழை, ரொம்பவும் கொத்தமல்லி தழை போடக்கூடாது. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக நண்டு கிரேவி சூப்பராக ரெடி ஆயிருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. டேஸ்ட் பிடிச்சிருந்துன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.